கரூரில் தபால் வாக்குகளை பெட்டியில் போடாமல் அதிகாரிகள் கையில் எடுத்து சென்றதால் தபால் வாக்கு செலுத்துவதில் முறைகேடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். திருமாநிலையூர் அக்ரஹாரம் பகுதியில் எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட மூன்று பேர் தபால் வாக்களித்த நிலையில் அதனை பெட்டியில் செலுத்தாமல் அதிகாரிகள் கையில் எடுத்துச் சென்றனர். இந்த நிகழ்வு சர்ச்சையானதை அடுத்து மாவட்ட தேர்தல் அலுவலர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி கொடைக்கானலில் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான தபால் வாக்குகளை நான்கு குழுக்களாக பிரிந்து தேர்தல் அதிகாரிகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருதயபுரத்தில் நூறு வயது மூதாட்டி தெரசா என்பவர் ஜனநாயக கடமை தவறாமல் தனது தபால் வாக்கினை பதிவு செய்தார்.
நீங்க டிக் பண்ணி இதே மாதிரி மடிச்சு கொடுத்துடணும், சரிங்களா? போடு, இந்த உண்டியில போடுமா?
அப்படியே போட்டு விடுங்கம்மா.
பெட்டியில போட்டு பெட்டியில போட்டுருங்க.
பெட்டியில போட்டுருங்க. ஆ, அப்படியே வச்சிருங்க. அப்படி உள்ள அமுக்கி விடுங்க, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதாம்மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.